Adhru சேனலில் இன்றைக்கி நம்ம நாடன் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க, அந்த கத்திரிக்காய் நாட்டு கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் வந்து நான் வீட்டிலையே செடியிலேருந்து பிடுங்கி ஃப்ரெஷ்ஷாக வைக்க போகிறேன். இன்றைக்கி எப்படி பிடுங்கி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
கத்திரிக்காய் செடி பாருங்கள், பழுத்திருக்கு. விதைக்க வேண்டி விட்டுருக்கேன் நான். இங்கே ஒரு கத்திரிக்காய் நிற்கிது, கட் பண்ணிடலாம். இன்றைக்கி பொரியல் அதுதான். இங்கே ஒரு கத்திரிக்காய் நிற்கிது. இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது. 3 கத்திரிக்காய். நிறைய பூ விட்டுருக்கு. அடுத்த டைம் பிடுங்கும்போது பார்க்கலாம்.
கத்திரிக்காய் 3 கத்திரிக்காய் கிடச்சிச்சு. அதனால் ஃப்ரெஷ்ஷு காய்ங்க, வெளியில் வாங்குகிற மருந்து காயை மருந்து அடித்ததாக இருக்கும். இது பாருங்கள், இன்னி விட்டால் பழுத்துரும். கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். பெருசாகட்டும்னு விட்டுருந்தோம்னா பழுத்துரும். அதனால தான் பிடுங்கிட்டேன். இதை வந்து இது கூட ஒரு பெரிய வெங்காயம் போட்டு இன்றைக்கி பொரியல் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாங்க. வாங்க பார்க்கலாம். கத்திரிக்காய் பொரியலுக்கு கத்திரிக்காய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், விதை வந்துருச்சு பாருங்கள். இனி விட்டுருந்தா நல்லா மூத்து போயிருக்கும். அது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், வெள்ளைப்பூண்டு 2, கருவேப்பிலை, மிளகாப்பொடி 1 ஸ்பூனு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே நம்ம தாளித்து விட்டுறலாம். எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாக இருந்தால் கடுகு போட்டுடலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. வெங்காயமெல்லாம் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. ரொம்ப முருக விடக்கூடாது, அப்போ நமக்கு சாப்பிடும்போது கடிக்கிறதுக்கு வராது. உப்பு, மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். கத்திரிக்காயும் போட்டுருவோம்.
ஒரு 5 நிமிஷம் கப்புன்னு மூடி வைக்கலாம். தண்ணி தேவையில்லை. அடுப்பை மாத்திரம் சிம்மில் வச்சா போதும். அதில் இருக்க தண்ணியிலே வெந்துடும். கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்துடுச்சு. ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா இருக்குங்க, செஞ்சு பாருங்கள். வீட்டிலே பிடுங்கி நம்ம வைக்கும்போது அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். செஞ்சு பாருங்கள். ரச சாதத்துக்கும் தயிர் சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.